தூக்கத்துக்கு செக்கப் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மற்றபடி நம்மளுடைய உடம்பு எல்லாம் நல்லபடியாக இருக்கான்னு பார்த்துக்க வேண்டியது அவசியம். இந்த க்ரானிக் மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ்னு சொல்லுவோம். பிபிஓ, சுகரோ, ஆஸ்மாவோ, எந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம், இது எது இருந்தாலும் அதனாலேயே தூக்கம் அஃபெக்ட் ஆகலாம். இன்ஃபேக்ட் அதற்கு சாப்பிடக்கூடிய மாத்திரைகள்னால கூட சில பேருக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகலாம். ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் எது இருந்தாலும் அதை முதல்ல ரெகுலராக டாக்டர்கிட்ட பார்த்து அதை ட்ரீட் பண்ண வேண்டியது அவசியம். இதை தவிர வந்து நீங்கள் எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள் தூக்கத்தை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுகர் இருக்கவங்களுக்கு சில பேருக்கு வந்து ரெஸ்ட்லெஸ் லெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கால் வந்து மரத்து போகிற மாதிரி இருக்கும், இழுக்கிற மாதிரி இருக்கும், காலை ஆட்டிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். படுத்தா உடனே வந்து ஒரு ஸ்டில்லாக தூங்க முடியாமல் எழுந்து நடந்தால் பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அயர்ன் டெஃபிஷியன்சி அனீமியா, அதாவது ரத்த சோகை, முக்கியமாக அயர்ன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரலாம். கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வரலாம். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வரலாம். இது மட்டும் இல்லாமல் எந்த விதமான ஒரு வலி இருந்தாலும், அது வந்து முதுகு வலியாக இருந்தாலும் முட்டி வலியாக இருந்தாலும் எந்த வலி இருந்தாலுமே இந்த ரெஸ்ட்லெஸ் லெக்ஸ் வரலாம். அதனால தூக்கம் அஃபெக்ட் ஆகலாம். எதுக்காக நான் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தூக்கத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக் டெஸ்ட்டோட முக்கியமாக எதனாலெல்லாம் தூக்கம் அஃபெக்ட் ஆகுமோ அதெல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ அந்த ரெகுலர் health செக்கப்பில் வந்து ஒரு நம்ம பிளட் கவுண்ட் எப்படி இருக்குது, தைராய்டு நார்மலாக இருக்கா, கொலஸ்ட்ரால் நார்மலாக இருக்கா, பிபி சுகர் எல்லாம் நார்மலாக இருக்கா, கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் நார்மலாக இருக்கா, லிவர் டெஸ்ட் நார்மலாக இருக்கா அப்படின்னு ரெகுலர் செக்கப் பண்ண வேண்டியது அவசியம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கூட வந்து குறட்டை இருந்தாலோ இல்லை டே டைமில் வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு எப்பவும் தூக்கம் வருது, உட்காந்துட்டே தூங்குறேன், வண்டி ஓட்டும் போது தூங்குறேன், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஸ்லீப் டெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ணுவோம். இந்த ஸ்லீப் ஸ்டடி அப்படின்றது வந்து பாலிசோம்னோகிராம் அப்படின்னு சொல்லுவோம்.